வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் டாக்டர் சதீஷ்குமார். ஜோதிட துறையில மனநல மருத்துவ ஜோதிட முறைகளும் மற்ற விஷயங்களெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதற்கட்டமா எனக்கு இந்த ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த உயர் திரு க பார்த்திபன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அவரை வணங்கி இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறேன். தொடர்ந்து நம்ம மருத்துவ மனநல ஜோதிட பத்தின விஷயங்களை தொடர் மனநல ஜோதிடத்தை பத்தி பேசுவோம். ஸோ இன்னைக்கு ஒரு மருத்துவ மனநல ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். சார், எல்லாரும் ராசி பலன் சொல்லுவாங்க, எல்லாரும் நட்சத்திர பலன் சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க. இப்ப நீங்க என்ன சார் மருத்துவ மனநல ஜோதிடம்னு போட்டிருக்கீங்களே? பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா மனம் உடல் இந்த ரெண்டு தான் வந்து உம் இயங்குது, சரிங்களா? நம்ம வாழ்க்கையில இந்த உடம்பு தன்னோட விஷயத்தை செய்யுது, மனசு ஆரம்பத்துல அதை இயக்க தூண்டுது, அந்த உடம்பு செய்யுது. அப்ப இங்க உடல் மனம் இரண்டும் சேர்ந்து இந்த வாழ்க்கையில இயங்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கும் பொழுது கிரகங்களோட கட்டுப்பாட்டுல நம்ம இயங்கிக் கொண்டே இருக்கிறோம். அப்போ ஒரு மனிதனுக்கு மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் வரும், உடல் ரீதியாகவும் பிரச்சனை வரும், சரிங்களா? ஸோ அப்போ மன ரீதியான பிரச்சனை அப்படிங்கும்போது உதாரணமா வந்து ஒரு குழந்தை பரீட்சைக்கு போறாங்க, படிக்கிறாங்க, எக்ஸாம் எழுத போறாங்க, ஒரு எக்ஸாம் ஃபியர்னு சொல்லலாம், இல்லைங்களா? பர்ஃபார்மன்ஸ் ஆன்சைட்டின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி நம்ம வெளியில கொண்டு வர்றது? அது அப்போ அந்த பர்ஃபார்மன்ஸ் ஆன்சைட்டி எல்லாருக்கும் வராது, ஒரு சில குழந்தைங்களுக்கு அதிகமா வரும், ஒரு சில கல்லூரி மாணவர்களுக்கு அதிகமா இருக்கும். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நம்ம வந்து மன ரீதியான விஷயங்கள் யாருக்கு இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சு, ஜோதிடம் உங்களுக்கே தெரியும், நம்ம ஜாதகப்படி எந்த சூழ்நிலை என்ன மாதிரியான நோய் தாக்கத்துக்கு ஆளாகுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப இந்த மருத்துவ ஜோதிடமும் மனநல ஜோதிடமும் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வா இருக்கு நம்ம வாழ்க்கை சக்கரத்துல. ஆஹ் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்கிறத தொடர்ந்து இதை பத்தி பேசுவோம். நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆஹ் மருத்துவ மனநல சார்ந்த விஷயங்களும் பேசுவோம். பொதுவா மனநலம் அப்படிங்கிறது மனோ பிரச்சனை, அதாவது மன நோய்க்கான ட்ரீட்மெண்ட் இங்க கிடையாது. ஆனா மனநலம் சார்ந்த பிரச்சனைகளை ஜாதக ரீதியா நம்ம அதை எப்படி அணுகணும், எப்படி அதுல இருந்து வெளியில வர முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.